கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இருபத்தி ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, நான் நம்புகிறது அவராலே வரும். My hope comes from him. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளில் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வார்த்தைக்காக கர்த்தர் நன்றியோடு துதிக்கலாம், ஸ்தோத்திரிக்கலாம். நாம் எதன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம்? கர்த்தரை நம்புகிறோமா? இல்லாவிட்டால் பொன்னின் பொருள், இல்லாவிட்டால் மனிதர்கள், உறவினர்கள், நண்பர்கள் அப்படின்னு சொல்லி மற்ற காரியங்களின் மேல் நாம் நம்பிக்கை வைக்கிறவர்களாக இருக்கிறோமா? இல்லை குறிப்பிட்ட காரியத்திற்காக மனிதர்களை, உறவுகளை, நண்பர்களை நம்புவர்களாக இருக்கிறீர்களா? ஒரு உண்மை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் நம்புகிறது அவராலே தான் வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் எதிர்பார்க்கிறது தேவனாலே வரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒருவேளை உங்களுடைய ஆசீர்வாதங்கள், உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் எதிர்பார்த்து இது கிடைத்தால், இது நடந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படி இருக்கிறதா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அந்த எதிர்பார்ப்புகளின்படி கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வாராக. சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்தாம் வசனத்தில் சொல்லும் பொழுது சொல்கிறார், என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். உண்மையாகவே நீங்கள் எதிர்பார்க்கிறது, விரும்புகிறது இயேசுவால் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாகி ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க அடியெடுத்து வைக்க தேவனாய் கர்த்தர் உதவி செய்வாராக. பொன்னையோ பொருளையோ ஆஸ்தி சொத்து சம்பத்து என்று சொல்லி எதன் மேலும் நம்முடைய நம்பிக்கை வைக்கப்பட்டு விடாதபடி ஜீவனுள்ள தேவனாகிய ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையில நம்புவோம், அவரை இறுக பற்றி கொள்வோம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் தொடர்ந்து ஆசீர்வதித்து காக்க தேவ கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். உலகம் முழுவதும் நேற்றைய தினத்தில் கிறிஸ்து பிறப்பினுடைய இந்த நற்செய்தியை சந்தோஷமாக கொண்டாடினார்கள். இன்றைக்கு இந்த வெள்ளிக்கிழமை புதிய நாளிலும் ஆண்டவர் எங்களுக்கு வேதத்தின் மூலமாக கற்றுக் கொடுக்கிற வார்த்தை நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் சங்கீதக்காரன் தாவீது பாடும்பொழுது சொல்கிறான், நான் நம்புகிறது அவராலே வரும். எந்தெந்த காரியங்களுக்காய் ஆண்டவர் நம்பி இருக்கிறீர்கள், அந்த நம்பிக்கை தோற்று போகாது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை கட்டளையிட பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.